அனைவருக்கும் வணக்கம். AMT neutral அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு, புத்திசாலிகள் அனைவருமே சுயநலவாதிகள் அல்ல. மீண்டும் உங்களுக்கான தலைப்பை சொல்கிறேன், புத்திசாலிகள் அனைவருமே சுயநலவாதிகள் அல்ல. இப்போ இதுலேருந்தே தெரிஞ்சிக்கலாம், சுயநலவாதிகள் புத்திசாலிகள் ரெண்டு பேருக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். அதுதான் நம்ம அந்த AMT பாசிட்டிவில் பார்த்தோம். சுயநலவாதிகள்லாம் புத்திசாலிகளாகவே இருப்பார்கள். ஏன்னா தன்னுடைய நலத்தை காப்பாற்றிக்கணுங்கிறப்ப புத்தி ஹெவியாக மேலே பார்க்கும். அதுதான் அந்த அந்த உயிரோட தன்மை, அந்த தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு, சிக்கல் வராமல் இருக்கிறதுக்கு, அதான் அந்த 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 ஒரு அந்த உயிர் ஆற்றலுடைய அதோட நேச்சர். அது அதுக்கு சம் மெமரி இருக்கும், அதுக்கு ஆபத்து, அதுக்காக தான் அந்த பய உணர்வு வர்றது, இதெல்லாம் வரும் தற்காப்புக்கு. அந்த சுயநலமாக இது திங்க் பண்ணுறப்ப புத்திசாலித்தனம் வர ஆரம்பிக்கும். இது வந்து பிறவி நேச்சர். ஆனால் புத்திசாலிகள் அனைவருமே சுயநலவாதிகள் அல்ல. ஏன்னா இப்போ புத்திசாலினாலே அவன் சுயநலவாதியாக இருப்பான்னு நினைக்க வேணாம். புத்திசாலித்தனம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சுயநலம் வேண்டும். தன்னுடைய நலத்தில் முதல்ல நம்ம பெரிய ஆளாகணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை இருந்தால் தான் அந்த புத்தி வேலை பார்க்க ஆரம்பிக்கும். அப்போ தான் புத்திசாலியாக மாற முடியும். ஏன்னா வெறும் மியர் அந்த இந்த படிப்பே இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஒரு அப்ளை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய தன்மையில் படிக்கிறாங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறி. அதனால தான் ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாதும்பாங்க. அதை அப்ளை பண்ணுறவங்க தான் பெரிய ஆளாக முடியும். புத்திசாலிகள் அதை அப்ளை பண்ணுவாங்க. அறிவுங்கிறது ஸ்டார்டிங் பாயிண்ட்டு தான், மியர் கலெக்ஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன்னு சொல்லுவேன். புத்தி அதை அப்படியே புத்திக்கு ஏற்றிக்கிட்டு நம்மளுக்கு அந்த கலெக்ட் பண்ண அந்த இன்ஃபர்மேஷன், அந்த அறிவிலிருந்து எது எதெல்லாம் நம்மளுக்கு பயன்படும், எது எதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்குது அப்படின்னு அதை எடுத்து அதை ரியல் லைஃப்பில் அப்ளை பண்ணி அதில் உள்ள நல்லதை பார்க்குறவங்க தான் புத்திசாலிகள்னு சொல்கிறேன். அந்த புத்திசாலித்தனம் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு நிறைய வெற்றிகள், நிறைய நன்மைகள், நிறைய அந்த வளர்ச்சி. அந்த புத்திசாலித்தனம் வர்றப்ப நீங்கள் வந்து கவனமாக மனம் வந்து அது தியானத்தில் ஈடுபடுற மாதிரி ஒன்றிணையும் யோக நிலையில் இருப்பீங்க. உங்கள் புத்தியும் செயலும் இணைந்திருக்கும், யோகத்தில் இருக்கும். யோகம்னாலே இணைவு. அப்போ புத்தியும் செயல்பாடும் இணைந்து இருக்கிறப்ப வெற்றி உறுதி. அப்போ அந்த புத்திசாலிகள் மிகப்பெரிய வெற்றிகள் அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவங்க புத்தி ஃபுல்லாக அதே தான் ஸ்டோர் ஆகிருக்கும்.
அதற்கான செயல்பாடுகள், அதை எப்படி அப்ளை பண்ணலாம், அதை எப்படி என்ன செய்யறது, அந்த எண்ணங்கள், அந்த சிந்தனைகள், அதை ஒட்டிய செயல்பாடுகள் இப்படியே இருக்கும். எண்ணமும் செயலும் அப்படியே இருக்கும், ஒன்றிணைஞ்சு இருக்கும். அப்போ தான் நிறைய வெற்றிகள் வர்றப்ப சுயநலம் மறைந்து போகும். இதுவும் அந்த சுயநலம் எந்த அளவுக்கு அந்த ஆன்மாவோட இயல்போ, ஆன்மா வந்து அந்த உயிர், அந்த உயிருங்கிறது, இந்த உயிர் ஆற்றல்ங்கிறது அது நிறம் இல்லாதது. நீங்கள் என்ன வாசனையோட மனத்துக்கு அந்த வாசனை உண்டு, அதுக்கு ஆசை உண்டு, இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு. இந்த உயிரும் மனமும் அது இணையிறப்ப அப்போ தான் வந்து அந்த உயிருக்கு அந்த அந்த மனதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான வேலைகளை செய்கிற இதெல்லாம் செய்யும். இந்த உடலை விட்டு போயிடுச்சுன்னாக்கா அந்த ஆன்மா நிறமற்றதும்பாங்க. அது அது வந்து அழிவற்றது. பட் மனம் பார்த்தீங்கன்னா அது இன்னொரு இந்த நிறைவேறாத ஆசைகளை, நிறைவேறாத இதை வச்சுட்டு இன்னொரு அதற்கேற்ற ஒரு பாடியில் திரும்ப போய் சேரும். அதுதான் போன ஜென்மம் அப்படிம்பாங்க, மறு ஜென்மம் அப்படிம்பாங்க. இப்போ நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய இந்த கடன்களை அதுதான் கர்மான்றுவாங்க. அந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக அது போகும். ஸோ இப்போ இந்த புத்திசாலிகளை பார்த்தீங்கன்னாக்கா இது அந்த நேச்சர். அது அந்த அந்த ஒவ்வொருா தனக்கு நல்லது நடக்கிறப்ப அந்த ஆன்மா என்ன பண்ணுன்னா தன்னிறைவு ஆகிடும். அதை மற்றவங்களுக்கு கொடுத்து பார்க்குற ஸ்டேஜுக்கு போகும். அது அது நார்மலாக இயற்கைங்க. நீங்கள் யாரை வேணாலும் எடுத்துக்கங்க, எந்த ராசிக்காரர்கள் எந்த நட்சத்திரக்காரர்கள் எடுத்துக்கங்க, ஓரளவு அதிகமாக இருக்குது அப்படின்னாலே மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நீடி பீப்புளை பார்க்குறப்ப அவங்க அறியாமல் போகும். அதுதான் அந்த உயிரோட தன்மை அது. அதனால தான் நான் சொல்லுவேன், என்னுள்ள இருக்கும் அதே சக்தி தான் எல்லாற்றையும், எல்லா ஞானிகள் ரிஷிகள் முனிகள் எல்லோரும் அதை தான் சொல்கிறாங்க. இந்த கடவுள் துகள் தான் எல்லாத்தையும் இருக்குன்னு நான் சொல்லுவேன். அவங்கவுங்க வெவ்வேறு வார்த்தைகளில் அவங்க வெளிப்படுத்துவாங்க. அந்த தன்மை ஆட்டோமேட்டிக்காக வரும் எல்லோருக்கும். கம்மியாக இருக்கிறப்ப தாங்க இது பண்ணுவாங்க. சில பேர் ரொம்ப உங்கள் ஆங்கிளில் தோணும், அவங்களுக்கு எவ்வளவோ இருக்குது இருந்தும் சுயநலமாக இருந்துகிட்ருக்காங்கன்னு. அப்படி இருக்கவே மாட்டாங்க. சைலண்ட்டாக அந்த கடவுளுக்கு பயந்துக்கிட்டாது, இது ரொம்ப அப்படி இப்படி சேர்த்த பணமாக இருக்குது, புத்திசாலித்தனத்தில் உருட்டி பெரட்டி என்னென்னமோ செஞ்சு நம்ம பணத்தை சேர்த்துருக்கோம், இதனால் பாவம் ஏதாவது சிக்கல் வந்துடக்கூடாது, தீமை வந்துடக்கூடாதுன்னு ஒரு சில புண்ணிய காரியங்கள் அவங்கள அறியாமல் செய்வாங்க. இல்லை ஒவ்வொரு அப்படி இப்படி பண்ணக்கூடியவங்க இன்கம் டேக்ஸு அது இதுக்கு சரி பண்ணுறதுக்காக செய்வாங்க. அது அது வேறு வழியே கிடையாது. இயற்கை அப்படி தான் நம்மளை படைச்சி வச்சுருக்கு.
நம்ம வந்து அறிந்து பெரிய பெரிய கெடுதல் பண்ணுற மாதிரி அப்படி இப்படி யோசிச்சா அப்படி அதுபடி செயல்பட்டால் தான் தவறாக மாறும். மற்றபடி இயல்பாக வர்றதை அப்படியே ஏற்றுட்டு அப்படியே போகிறப்ப, அதை அப்படி தோன்றது அப்படி செய்கிறப்ப நீங்கள் நல்லவர்களாகவே இருப்பீங்க. இந்த ஆன்மாவோட இயல்பே அப்படி தான். மனம் ஆசையோட பேராசையோட ஓவராக யோசிக்க யோசிக்க தான் ஓவராக இது பண்ணுறப்ப அதை அடைய என்ன வேணாலும் செய்யலாங்கிற ஸ்டேஜுக்கு போகிறப்ப தான் கெட்டதாக மாறும். அதுக்கு தான் Astro Mind Therapy அன்புள்ளங்களை ஜெப தியானம் பண்ண சொல்லுவேன். பண்ணுறப்ப மனம் சமநிலைக்கு வரும். அதோட விளைவுகள் என்னன்னு தெரியும். Before doing anything, before saying anything, ஒரு சின்ன கேப் விடுற மாதிரி ஆகும். புத்திசாலித்தனம் அதிகமாக மேலோங்க மேலோங்க பல வெற்றிகள் அடையிறப்ப நீங்கள் இந்த மனம் ஒருமுகப்படுறது ஈஸியாக வரும். நீங்கள் மெடிடேஷனில் உட்காந்தீங்கன்னா உடனே ஞானியாக மாறுவீங்க. அந்த ஞான நிலைக்கு போவீங்க. அறிவு, புத்தி, அடுத்து ஞானம். புத்திசாலிகளுக்கு அதை அப்ளை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அவங்களுக்கு தேவையானதை ஒண்டி சொல்லுவாங்க. ஞானிகளுக்கு அப்படி கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அதை அனுபவிக்காமையே அதோட தன்மை தெரியும். மிராக்கிளாக இருக்கும். எப்படி இதை இவர் சொல்கிறார்? சில ஞானிகள்லாம் சொல்லுவார், சில மிராக்கிள்ஸு சம்மந்தம் இல்லாமல் சில ஞானிகள் இதை செய்ய அப்படிம்பாங்க. இந்த கல்லை தூக்கி அங்கே தூக்கி போடு, இதை இப்படி பண்ணுன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறப்ப அது நம்மளுக்கு புரியாது. ஆனால் செஞ்சால் நம்மள்கிட்ட உள்ள அந்த கெட்டது, அந்த கர்ம வினை விலகுது, கெடுதல் விலகுது, அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் உணர முடியும். அது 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 அதுதான் ஞானம். அதற்கு ஏன் எப்படி அதுக்கான விடைகள்லாம் தெரியாது. இந்த சயின்ஸ் மாதிரிலாம் அப்ளை பண்ணி பார்க்க முடியாது. புத்திசாலிகள் வேணால் சயின்டிஸ்ட்டை வந்து புத்திசாலிகள்னு சொல்லிக்கலாம். அதோட இந்த பிரபஞ்ச நாயகனை நேசிக்கிற மாதிரி அந்த ஒரு தியானத்தில் ஈடுபடுறப்ப அந்த ஒரு தன் நிலை அந்த மறக்கும் பொழுது அந்த ஞானம் கிடைக்கும். இந்த ஞானிகள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அதான் முக்காலத்தையும் உணர்ந்தவர்கள். ஒருத்தவங்க வந்து சொல்கிறதுக்கு முன்னாடியே அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னு சொல்ல முடியும். அந்த ஞானத்தன்மைக்கு போகணுமா நிறைய மெடிடேட் பண்ணணும். நீங்கள் ரொம்ப பெருசாக அப்படியே ஆகும்னு அலைய தேட வேணாம். குருவை தேடி அலையிறது இதெல்லாம் தேவையில்லை. குரு உங்களை தேடி வருவார். நீங்கள் செய்கிறது என்ன? நிகழ்காலத்தில் வாழுங்க ஜாலியாக. இந்த சூழலுக்கு என்ன பண்ண முடியும்? முதல்ல நம்ம சந்தோஷமாக இருக்க என்ன செஞ்சுக்கலாம், அடுத்து மற்றவங்க சந்தோஷமாக இருக்க என்ன செஞ்சுக்கலாம். நம்ம சந்தோஷமாக இருக்கிறது மற்றவங்களுக்கு பெரிய வருத்தம் சிக்கலாக வராதபடி. ஏன்னா அவங்க தலைமையில் ஏறிக்கிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடாது. அவங்களுக்கு வெயிட்டு தாங்காது இல்லை, பிரச்சனையாகும் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவங்களுக்கு உங்கள் சந்தோஷம் பிறருக்கு கெட்டதாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. யோசிக்கணும் அவங்களையும். அதெல்லாம் உங்களுக்கு உங்களை அறியாமல் வரும். நீங்கள் மெடிடேட் பண்ணுறப்ப வருமுன் காப்போம் மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். அது தானாகவே நடக்கும். என்னமோ தோணுது வேணாம்பீங்க.
அது கரெக்டாக இருக்கும். என்னமோ தோணுது இதை செய்யணும்னு, அதை செஞ்சுருப்பீங்க. பெரிய ஒரு கெட்டதுலேருந்து தப்பிச்சிருப்பீங்க. இல்லை பெரிய நன்மைகள் உங்களுக்கு மட்டுமல்ல பலருக்கும் கிடைக்கிற மாதிரி வரும். அந்த ஞானிகள் ரிஷிகள்லாம் அந்த நிலைமையில தான் இருப்பாங்க. அவங்க அந்த சுயநலமற்ற நிலைக்கு போயிடுவாங்க. அதனால தான் புத்திசாலிகள் அனைவருமே சுயநலவாதிகள் அல்ல. புத்திசாலித்தனம் அதிகமாக அதிகமாக நிறைய கிடைக்கும். நிறைய கிடைக்கிறப்ப பெரிய சுயநலமாக இருக்க மாட்டாங்க. நிறையா இருக்கிறப்ப இப்போ மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்கள அறியாமல் கொடுக்க வைக்கும் இந்த பிரபஞ்சம். மீந்து போனதை பிச்சைக்காரனுக்கு போடுறாங்க, தெரு நாய்க்கு போடுறாங்க இல்லையா? அதனால் அது தானம்னு நினைக்காதீங்க. போட வைக்கும், உங்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ பண்ண வைக்கும். அதை பழசை வச்சு நம்மளே சாப்பிட்டுக்கோன்னு சுயநலவாதி வச்சுருப்பாரா? வீணாக போயிடும், உடலுக்கு கெடுதல். ஏன்னா புத்திசாலித்தனம் இருக்கு இல்லையா? இந்த சுயநலவாதிகள் புத்திசாலிகள் கலந்துருக்கும் இல்லையா? இது அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இயற்கை அப்படிதாங்க. நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிவிட்டு அந்த உங்களுடைய, நான் சொல்லியிருப்பேன் வெரி சிம்பிள், இது ஏதோ ஒரு தீட்சை வாங்கியிருக்கீங்கன்னா அவங்க சொல்கிறபடி பண்ணுங்க. நம்மளை பொறுத்த மட்டில் முன்னோர்கள் சொல்லி வச்சது இந்த பக்தி மார்க்கம். உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தோடைய உருவத்தை நினச்சிட்டு அமைதியாக உட்கார்றது, இல்லை மனசு ரொம்ப அலைபாய்ந்தா அந்த கடவுளோட பேரை சொல்லணும். இந்துக்கள் ஓம், பிடிச்ச சாமி பேர் சரணம். முஸ்லீம்கள் ஆமீன் சேர்த்துக்கங்க, கிறிஸ்டியன்ஸ் ஆமன் சேர்த்துக்கங்க. புனிதர்கள் பேர் கடவுளர்கள் பெயரை சொல்லிட்டு அப்படியே உட்கார்றப்ப உங்களை நீங்கள் மறக்கக்கூடிய தன்மை வரும். உங்களை நீங்கள் மறந்துட்டீங்க, நான் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா ஞானம் வந்துடும். ஞானம் வர்றப்ப நீங்கள் ஒரு புது ஆளாக இருப்பீங்க. அதோட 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 இதை நீங்கள் அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாது. நீங்கள் அனுபவித்து பாருங்கள். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் Arut Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.